ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு ஸ்நாக்ஸ் செய்ய போகிறோம். ஐயோ, இன்னும் கேஸ் ஆன் ஆகல. ம் ஓகே. என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, மீல் மேக்கர் வச்சு ஒரு ஸ்நாக்ஸ் செய்ய போகிறோம். புதுசாக செஞ்சு ட்ரை பண்ணி பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு நானும் யூடியூப் பார்த்து தான் செஞ்சேன். இதோட ரிசல்ட் எப்படி இருக்குதுன்னு பார்ப்போம். ஓகேங்களா? இப்போது கேஸ் ஆன் பண்ணிட்டு சுடுதண்ணி கொஞ்சம் வச்சுட்டு அதில் கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணணும். சால்ட் ஆட் பண்ணிவிட்டு நமக்கு தேவையான அளவு மீல் மேக்கர் அப்படி எடுத்து போட்டுட்டு இன்னும் கொஞ்சம் எடுத்து போட்டுட்டு மீதி அப்படியே மூடி வச்சுட்டு அப்படி கொஞ்சமாக அந்த தண்ணியில் கிளறி விடுவோம். என்னடா கரண்டி இல்லாமல் கத்தியில் கிளறணும் பாருங்க. என்னால் அவ்வளோ தூரம் போய்ட்டு எடுக்கணும், மறுபடியும் வாக்கரை வச்சு நகரணும். அதனால் சரி கத்திலே வச்சு செய்வோமே கிளறுவோமே அப்படின்னு சொல்லிட்டு கத்தியில் இது பண்ணிட்டேன். நீங்கள் தப்பாக எடுத்துக்காதீங்க, நீங்கள் கரண்டியை வச்சு கிளறுங்க. அப்புறம் அதுக்கப்புறம் மிக்சியில் தேவையான பொருளெல்லாம் போட்டு அரைச்சிக்குவோம். அதுக்கு முதல்ல போய்ட்டு மிக்ஸி ஜார் எடுத்துகிட்டு வருவோம். ஓகே, மிக்ஸி ஜார் எடுத்துகிட்டு வந்து அதில் என்னென்ன போடலாம் அப்படின்றத நான் சொல்கிறேன். ஓகேங்களா? மிக்ஸி ஜார் எடுத்துன்னு வந்தாச்சு. இப்போது என்ன போட போகிறோம்? ம் பச்சை மிளகா, வெங்காயம், கருவேப்பிலை எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா? ஒரு உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகா. ஐயோ கீழே விழுந்துருச்சு, அதை எடுத்து டஸ்ட்பினில் போட்டுருவோம். ஓகே, ம் போட்டாச்சு. இப்போது ஒரு ரெண்டு பச்சை மிளகாவை ரெண்டாக கிள்ளி நாலாக போட்டிருக்கேன். ஓகேங்களா? அதுக்கப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சம்னா கொஞ்சம். அப்புறம் இஞ்சி பூண்டு காரத்துக்கு தகுந்த மாதிரி டேஸ்ட், அது போட்டால் கொஞ்சம் ஃப்ளேவர் நல்லாயிருக்குன்றதுக்காக வச்சா. இப்போது மீல் மேக்கரு நல்லா சுடுதண்ணியில் கொஞ்சம் ஊறி இருக்கும். ஊறிச்சா இல்லையா பார்ப்போம். இன்னும் கொஞ்சம் ஊறணும். இருந்தாலும் நம்ம அப்படியே இருந்து இருக்கட்டும். சுடு தண்ணியில் கொஞ்ச நேரம் ஊறிச்சுன்னா இதுவாகிடும். அதனால் நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிவிடுவோம். ஓகேவா?
அதை எடுத்து தூரமாக வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம மற்ற வேலையை பார்க்க வேண்டியது தான். இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, நம்ம அரைக்கணும். என்னென்ன போட்டிருக்கோம் மிக்சி ஜாரில்? இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா, கருவேப்பிலை, அப்புறம் இன்னொரு இன்னொரு பொருள் போடணும். அது என்னன்றதை இப்போ சொல்கிறேன். என்ன போட போகிறோன்னா, உடச்ச கடலை. அதாவது நாங்கள் உடச்ச கடலைன்னு சொல்லுவோம். நீங்கள் என்ன சொல்வீங்கன்றது எனக்கு தெரியல. உங்கள் ஊர்லலாம் நீங்கள் என்ன சொல்வீங்க அதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, இப்போது உடச்சக்கடலை எடுத்துகிட்டு வந்தாச்சு. உடச்சக்கடலை போட்டாச்சு. அதுக்கப்புறம் ஒரு சின்னதாக லவங்கம், ரெண்டே ரெண்டு லவங்கம் அது போட்டுடணும். அப்புறம் ஒரு சின்ன பட்டை, வாசனைக்காக நல்லாயிருக்கும். இந்த மட்டன் கோலா உருண்டை செய்வோம் இல்லைங்களா, சிக்கன் கோலா உருண்டை, மட்டன் கோலா உருண்டை, அதே மாதிரி தான். அது நான்வெஜ் சாப்பிட்றவங்களுக்கு, இது வெஜ்ஜு சாப்பிட்றவங்களுக்கு, அவ்வளோதான் வித்தியாசம். இப்போது இது எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். ஓகேவா? அரைச்சாச்சு. அரைச்சிட்ட பிறகு இப்போ அதில் வெங்காயம், பொடியாக நறுக்கின வெங்காயம் போடுறோம். வெங்காயம் போட்டுட்டு அது கூடவே சோள மாவு போடணும். அதாவது கார்ன்ஃப்ளவர். இந்த கார்ன்ஃப்ளவர் மாவு ஃபஸ்ட்லலாம் கார்ன்ஃப்ளவர் மாவு கார்ன்ஃப்ளவர் மாவுன்னு சொல்லுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படின்னா என்னன்னே தெரியாது. அதுக்கப்புறம் அப்புறம் தான் சமைக்க ஆரம்பிக்கும் போது தான் கற்றுக்கிட்டேன். ஓ, கார்ன்ஃப்ளவர்னால் சோள மாவு போல் அப்படின்னு சொல்லிட்டு தெரிய வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு எப்போது தெரிய வந்துச்சுன்றது எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது நல்லா போட்டு பிசைஞ்சிக்கணும். நான் உப்பு வந்து வேக வைக்கும் போதே கொஞ்சம் போட்டுட்டேன் இல்லையா, அதனால் அதுவே சரியாக போகும். உங்களுக்கு பத்தலைன்னா இந்த டைமில் நீங்கள் போட்டுக்கலாம். இப்போது மாவு பிசைஞ்சிக்கிட்டு ஒரு பக்கம் கேஸ் ஆன் பண்ணிவிட்டு எண்ணெய் கடாய் எடுத்து வச்சுடுவோம். எங்கள் வீட்டில் குட்டி கடாய், அதனால் அப்படி தான் இருக்கும். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இப்போது சின்ன சின்னதாக உருளையாக, அதாவது உருளைன்னா நீட்டு வாக்கில் அந்த மாதிரி நான் போடுறேன். உங்களுக்கு எப்படி பிடிக்குமோ நீங்கள் அந்த மாதிரி போடலாம். ஓகேங்களா? நீங்கள் தட்டையாக போடலாம், ரவுண்டாக போடலாம், இல்லை உருளை உருண்டையாக போடலாம், பால் சைஸ் பண்ணி போடலாம். உங்களோட விருப்பம்தான். எண்ணெய் காஞ்சிச்சு. இப்போது லைட்டாக பார்ப்போம் எண்ணெய் காஞ்சிச்சா இல்லையான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் சின்ன சின்னதாக எண்ணெய் காயத்துக்குள்ள ஒரு சின்ன பிளேட்டில் எடுத்து அந்த மாதிரி ரோல் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் எண்ணெயில் எடுத்து போட.
அதே மாதிரி எல்லாத்தையும் பண்ணி தட்டில் வச்சுக்கோங்க. எண்ணெய் காஞ்சிட்ட பிறகு ஒன்று ஒன்றா போட்டு எடுக்க உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இது கூட நீங்கள் தேங்காய் சட்னியோ இல்லை கார சட்னியோ இல்லை மின்ட் சட்னியோ, அப்படி இல்லைன்னா டொமேட்டோ சாஸ் இதெல்லாம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அது உங்களோட விருப்பம்தான். ஓகேங்களா? இந்த மாதிரி யூடியூப்பை பார்த்து நிறைய விஷயம்லாம் நான்லாம் சொதப்பியிருக்கேன் சமையலில். அந்த மாதிரி நீங்கள் ஏதாச்சும் என்ன சமையல் செஞ்சு சரியாக வராமல் சொதப்பியிருக்கீங்க அப்படின்றத எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது எண்ணெய் காஞ்சிடுச்சு. ஒன்று ஒன்றா எடுத்து அதில் அப்படியே அழுக்காக போட்டு விடுவோம். ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி எண்ணெய் காஞ்ச பிறகு சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுட்டு ஒவ்வொன்றா எடுத்து போட்டிங்க அப்படின்னா அது உருண்டை வந்து கொஞ்சம் நல்லா செவப்பாக வர அளவுக்கு, அதாவது மாநிறம் மாநிறம்னு சொல்லுவாங்களா, என்ன சொல்லுவாங்க, கோல்டன் ப்ரௌன் சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி வர வரைக்கும் அதை அப்படியே கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு அதை அப்படியே வச்சுருந்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அதை திருப்பி போட நமக்கு ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அதுக்கு முன்னாடி போயிட்டு அந்த என்னது அது அது பேர் சொல்லுவாங்களே, எண்ணெய் இல்லை எடுக்கிறதுக்கு ஒரு இது கரண்டி எடுப்பாங்கள்ல, அதை எடுத்துக்கிட்டு வந்துடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். என்னடா அடிக்கடி நடுவில் ஆளை காணோமேன்னு பார்க்காதீங்க. நானே ஒரு நொண்டி, அப்படி இப்படி தான் ஓடின்னு ஓடியாந்துன்னு முடியாது. அதனால் எது தேவை எது தேவை கொஞ்சம் கொஞ்சமாக தான் எடுத்துகிட்டு வர முடியும். இப்போ கோலா உருண்டை ஒரு பக்கம் வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். மறுபடியும் ஒரு பக்கம் திருப்பி போட்டிருக்கேன். பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இந்த மாதிரி நீங்கள் யூடியூப் பார்த்து என்னென்ன செஞ்சுருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ், கமெண்ட் பண்ணுங்கள். நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இப்போ தான் யூடியூப் பார்த்து ஸ்நாக்ஸ்னு இதை செஞ்சுருக்கேன். அதனால் அது எப்படி வருதுன்னு தெரில ஃப்ரெண்ட்ஸ். அது எண்ணெயிலேருந்து வெளியில் எடுக்கும்போது என்ன ரேஞ்சில் வருது பார்த்தா தான் எனக்கு கொஞ்சம் திருப்தியாக இருக்கும். பா பரவாயில்ல, நம்மளும் சமைக்க அதாவது ஸ்நாக்ஸ் செய்ய கற்றுக்கிட்டோம் அப்படின்ற ஒரு இது இருக்கும். அதனால் இப்போது திருப்பி விடுவோம். இதுக்கே கால் வலிக்குது ஃப்ரெண்ட்ஸ், நிற்க முடியல ரொம்ப நேரம். வாக்கரை பிடிச்சிக்கிட்டு நிற்கிறதா இருக்குது. ஆப்ரேஷன் பண்ணி ஆறு மாதம் ஆகுது ஃப்ரெண்ட்ஸ். இன்னமும் கால் சரியாகல எனக்கு. எப்போ தான் கால் சரியாகும்னு தெரியல. மறுபடியும் அடுத்த வாரம் ஒரு ஆப்ரேஷன் சொல்லியிருக்காங்க. பார்ப்போம், கடவுள் செயல், நம்மக்கிட்ட என்ன இருக்குது.
யூடியூப்பை பார்த்து இன்றைக்கி ஒரு ஸ்நாக்ஸ் செஞ்சுருக்கோம். அது ஏன் எப்படி வருது என்னன்றதை பார்க்கலாம், சரிங்களா?
நம்ம செஞ்ச கோலா உருண்டை ஸ்நாக்ஸ், அப்புறம் முள்ளங்கி முருங்கைக்காய் சாம்பார், பீட்ரூட் பொரியல். ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருந்திருக்கு, எப்படி வந்திருக்கு பாருங்கள் கோலா உருண்டை. இன்றைக்கி ஸ்நாக்ஸ் இது தான். நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள்.